பயங்கரவாதத்தை தூண்டிவிடும் பாகிஸ்தானை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள கார்கில் பகுதியை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆக்கிரமிக்க பாகிஸ்தான் முயற்சி செய்தது. இதனை இந்திய ராணுவ வீரர்கள் தீரத்துடன் எதிர்கொண்டு முறியடித்தனர். இந்த போர் வெற்றி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தாறாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கார்கில் வெற்றி தினத்தின் இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகும். இதையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கார்கில் வெற்றி தின விழாவில் பங்கேற்பதற்காக இன்று கார்கில் சென்ற பிரதமர் மோடி போர் நினைவிடம் சென்று போரில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார்.
और ये तस्वीरें कारगिल युद्ध स्मारक द्रास से, जहां।
பின்னர் பேசிய அவர், கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு தலை வணங்குவதாக கூறினார். பாகிஸ்தான் தனது தவறுகளில் இருந்து இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்ற அவர், பயங்கரவாதத்தை தூண்டி விடுவதுடன் பயங்கரவாதிகளை பின்னால் இருந்து இயக்கி வருகிறது என குற்றம் சாட்டினார். பயங்கரவாதத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்ற அவர், எதிரிகளுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் கூறினார். ஓய்வூதிய தொகையை சேமிப்பதற்காக அக்னிவீர் திட்டம் செயல்படுத்தவில்லை என்ற அவர், பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் அக்னி வீரர்கள் விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகின்றன என்றும் பிரதமர் சாடினார். இதேபோல சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி, தென்னிந்திய ராணுவ தலைமை அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் பிரார் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். நாகையில் கார்கில் போர் நினைவு நாளையொட்டி பள்ளி மாணவ மாணவிகள் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஐந்து கிலோமீட்டர் தூரம் தீபச்சுடரை கைகளில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் விஜய் விஸ்வநாதன் ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலத்தில் குதிரை மீது தேசிய கொடியை ஏந்திச் சென்றும் சிலம்பம் சுற்றியும் மாணவ மாணவிகள் மிடுக்காக நடைபோட்டனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த ஊர்வலத்தில் பள்ளி ஆசிரியர்களும் பங்கேற்றனர்.